அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் வீட்டில் நடந்த விஷயம் எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சுங்க. சைத்தான் சைக்கிள்ல வந்துட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று நாள் ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா போக வேண்டிய வேலையை போகலை, செய்யலை, ஒரே அழுகையுமா கோபமா அப்படியே படுத்து தூங்கியாச்சு. ஆனாலும் அடுத்த நாள் எந்திரிச்சா இயல்பு நிலைக்கு வரவே முடியல. ஆஹா, நம்ம இப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு யோசிச்சு இன்றைக்கி நல்லா சமைக்கிறோம் சமைக்கிறோம் அப்படின்னு யோசிச்சா என்ன சமைக்கலாம் அப்படின்னு, சரி இன்றைக்கி நம்ம தாளிச்ச சாப்பாடு கறி குழம்பு செய்யலாம், நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது மற்றவங்களுக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு வேகமாக வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், எப்பயுமே எனக்கு ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்கிறேன்னா இன்றைக்கி எல்லாத்தையுமே வேகமாக முடிச்சுட்டேன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி தொழுகிற நாள் வேறு, அதுவும் இல்லாமல் சூரா கஃப் ஓதணும். சாப்பாடை வச்சுட்டு வந்து சூரா கஃப் ஓதுனேன். சூரா கஃப் ஓதுறதுக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு போட்டுட்டு நம்ம கொண்டு போய் தொழுதுட்டு எல்லாம் வெளியில் வர்றதுக்குள்ளே நம்ம பள்ளிவாசலில் கொண்டு போய் சாப்பாடை கொடுத்துட்டு வந்துடணும். அதனால எல்லாம் அவசர அவசரமாக போட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே என் பொண்ணையும் பிக்கப் பண்ணிவிட்டு வந்து தான் நான் சாப்பிட்ணும். ஆனால் நேற்று வரைக்கும் காலையில் இயல்பு நிலைக்கு மாறவே முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது நான் வந்து சாப்பாடு செய்யும்போது அதோட மனம், நேற்று நான் ஏன் அழுதேன் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கும் போதே அது எல்லாமே மறந்து போச்சு. பட் என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி சொல்லி அழுததெல்லாம் நினச்சி பார்த்தா சிரிப்பாக வருது. ஆரம்ப நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருந்தேன் நான். ஆனால் இன்னைக்கு இந்த கறி குழம்பு, தாளிச்ச சாப்பாடு, முட்டை, அப்படி இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு நல்ல ஒரு மைண்டு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்றது கூட யாராவது சாப்பிட்டாதான் எனக்கு எப்பயுமே ஒரு சந்தோஷமா இருக்கும். யாருக்காவது கொடுத்தோ அப்போ இன்னைக்கு நம்ம யாருக்காவது கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷம், அது என்னவோ அந்த கவலை எல்லாத்தையுமே மறக்கடிச்சு ரொம்ப நிம்மதியாயிடுச்சு. சாப்பாடை கொடுத்துட்டு இனி என் பிள்ளைய வேற நான் கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வந்து தான் சாப்பிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.